மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே தோக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது சிஎஸ்கே. அதாவது பார்த்தீங்கன்னா கரடியே காரி துப்பியது போல் பார்த்தீங்கன்னா SRH சுத்தமாக ஃபார்ம்லே இல்லை. கடப்பாராணின்னு சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா இந்த சீசனை விட்டு நாங்கள் போகிறோம்னு சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே வந்து மேலே அனுப்புகிறாங்க அவங்கள. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே நீ ஒரு சில சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து தயவு செஞ்சு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இவங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இன்னும் பிளேயாக போவாங்க, எல்லாரும் தோப்பாங்க, நம்ம போயிடலாம் அப்படின்றது நப்பாசையெல்லாம் தயவு செஞ்சு படாதீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த 10வது இடத்துலேருந்து இவங்க 9வது இடம் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ட்டே இல்லை. தீபக் கூடாக்கு இன்னும் எவ்வளோதான் நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் 11வது ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஓவர் அப்படின்னே சொல்லுவேன். நூர் அகமது வந்து ஓவர் கொடுக்காம ஒன்று பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சங்கர் தோனியை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது என்ன, இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து எப்போதும் அவ்வளோ சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டீம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். எங்களை அப்படியெல்லாம் நீங்கள் எப்படி சொல்லலாம், நாங்கள் இவ்வளவு கேவலமாகவே எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போன சீசன் வந்து மும்பை பண்ணாங்க. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பண்ணுறாங்க. போன சீசன் வந்து 14 மேட்சுக்கு 10 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 10 மேட்ச் இல்லை 12 மேட்சுகள் தவிர வெறும் 4 பாயிண்ட் தான் வந்து எடுத்திருந்தாங்க மும்பை. அதையே பீட் பண்ணிடுவோம் போல இருக்கு என் பங்காளி, அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு வரக்கூடிய மேட்ச் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாலாம் உள்ளே போகிறதா பாசிபிளே இல்லை. அங்கே 18 பாயிண்ட் எடுத்தாவே உள்ளே போக முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே வந்து 12 பாயிண்ட் எடுத்து 3 டீம் வந்து ரெடியாக நிற்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆக மொத்தத்தில் ஒரு 14 16 கன்ஃபார்மாக எடுத்துருவாங்க. கடைசியில் இருக்க டீம்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட்டாக இருக்கும், அவங்க அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக அந்த சிஎஸ்கே வந்து பால் ஊற்றி விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து தலை வந்திருந்தார், சிவகார்த்திகேயன் இருந்தார், ஸ்ருதிஹாசன் இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக சும்மா நம்ம பார்க்க வேண்டியது. அடுத்தடுத்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து அவங்க மேட்ச் எல்லாத்தையும் வந்து சும்மா ஒரு ஆறுதலாக பார்க்க வேண்டியது. ஓவர் டிப்ரெஷன் தான் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். டாஸ் தோத்தோனே பார்க்கும்போது பேட் கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி இன்னைக்கு என்ன ஸ்குவாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப ஈகராக பார்த்துட்டு இருந்தேன். அங்கே தான் ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. தீபக் கூட it's come அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறமேட்டு டெவல் பிரவிஸ் கம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்பயே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். அவ்வளோதான் இன்னைக்கு, அவ்வளோ சோக்கு தான் இன்னைக்கு முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் மேட்ச். அதாவது ஒரு டாஸ் தோத்த பிறகு வந்து ஒரு ஸ்கோர் இது வந்து பிளேயிங் லெவன் சொல்லுவாங்கல்ல, அப்பயே ஒரு டீம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறதுனா ஒரே டீம் சிஎஸ்கே மட்டும்தான் இருக்க முடியும். அவங்கள திட்டியோ இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையே கிடையாதுங்க. இன்னும் எவ்வளவு சான்ஸுங்க நீங்கள் அவருக்கு கொடுப்பீங்க? 21 பாலுக்கு வந்து 22 அடிக்கிறாருங்க. கொஞ்சம் கூட வந்து ஒரு 6 2 6 6 எல்லாம் அடிக்கவே மாட்டார் பாருங்க. அப்படி ஒரு பேட்ஸ்மேன் வந்து எங்கிட்ட இருந்து பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இவங்க மீண்டும் மீண்டும் வந்து சான்ஸ் கொடுத்து கொடுத்து அவரை தான் கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு எனக்கு பர்சனலாகவே தோணுது. ஏன்னா அவருக்கு சான்ஸ் கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை தான் டம்மி ஆக்கிறாங்க. மக்கள் போட்டு திட்டுறாங்க, கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க, அவரை போட்டு ஓட்டி தள்ளுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் பேரை தான் இன்னும் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. இவங்க ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, சிஎஸ்கே எதனால கொடுக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஐபிஎல் அவருக்கு சான்ஸ் கிடைச்சாதான், வேற எங்கேயும் கிடைக்காது, இங்கே எதுவும் ப்ரூவ் பண்ணாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அவரை வந்து கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். 155 அப்படின்றதெல்லாம் எந்த மூளைக்கு? ஒரு 150 ஸ்கோர் நீங்கள் அடிக்கிறீங்கன்னா எந்த மூளைக்கு? இல்லைப்பா நம்ம சென்னை பிச்சு 130 சேஸ் பண்ணிப்பிடலாம், பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள்லாம் வந்து பழைய கதையெல்லாம் உருட்டினா அதெல்லாம் வந்து 1960களில் போயிட்டுருச்சு. இப்போல்லாம் சென்னை பிச்சிலே பார்த்தீங்கன்னா 200 அடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டிலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, டியூ இருக்குது, ஏதோ நம்ம சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 150 ஒரு ஸ்கோரே கிடையாது. ஸ்குவாடே முதல்ல தப்பு அப்படின்னே சொல்லலாம். இவங்க பேட்டிங் எடுத்தோடனே பண்ணும்போதே நினச்சேன், சரி ஒரு 100 தாண்டுவாங்களா, 150ஆ, எப்போதும் 150க்கு மேலே அடிக்க மாட்டாங்க, 150 அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஷேக் ரஷீத் அவுட்டு. அவருக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அடுத்த மேட்ச் அவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க, அவருக்காச்சும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து வந்து ஃபியூச்சர் நோக்கி செட் பண்ணுங்க அப்படின்னே சொல்லலாம். ஆயுஷ் மாத்திரை இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 4 அடிச்சு செம்ம இன்டென்ட்டோட வேற லெவலில் விளையாண்டாரு அப்படின்னே சொல்லலாம். டெவல் பிரவிஸ் ஓப்பனிங் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6-ம் 4 ஒரு 4 3 4 6 அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். வேற மாதிரி ஒரு 42 ரன்கள் பார்த்தீங்கன்னா 25 பால்ல வந்து செம்மையாகவே சேர்த்து சூப்பராக ஸ்ட்ரைக்கர் ஆஃப் the மேட்சாகவே இன்னைக்கு வந்து வாங்கியிருக்காரு. செம்மையாக இன்னைக்கு பேட்டிங் பண்ணாரு. அவருக்கு எதுக்கு ஓவர் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஃபீல்டிங்குமே பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணாரு. அவரோட கேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கமிந்து மெண்டிஸ் வந்து பிடிச்சாரு. எல்லாம் வந்து அவர் பிடிச்சனால தான் நீங்கள் நம்ம தோத்துட்டோம்னு சொல்லிட்டு, பிடிக்கலாம் கூட நீங்கள் தோத்தான் போயிருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வேற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் போட்டு அவர் விக்கெட்டுமே இன்னைக்கு எடுத்திருந்தாரு. பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 32 ரன்கள் பார்த்தீங்கன்னா மெண்டிஸ் வந்து தேத்தி இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக பார்க்கும்போது சென்னை அணியை பொறுத்தளவு ஆயுஷ் மாத்திரே ஒரு 30 ப்ளஸ் அடிச்சாரு. டெவல் பிரவிஸ் ஒரு 30 42 கிட்ட அடிச்சாரு. அப்புறமேட்டு கடைசியில் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 தீபக் கூட அடிச்சாரு. இப்போ ஜடேஜா ஒரு 21 அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். மற்றபடி வந்து யாராலையுமே வந்து அந்தளவு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் பண்ண முடியல. சிக்ஸர் தூபேவும் பார்த்தீங்கன்னா எனக்கு இடமே இதுவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து ஸ்குவாடை பார்க்கும்போதே நம்ம ஒரு பேட்டிங் ஆர்டர், பேட்டிங் லைனப் வந்து நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம். ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரேவும் ஷேக் ரஷீத்தையும் இறக்கலாம். இல்லை ஓப்பனிங்கே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ரச்சின் ரவீந்திரா ட்ராப் பண்ணணும்னு சொன்னால் அதே மாதிரி ட்ராப் பண்ணியிருந்தாங்க, சந்தோஷமான விஷயம் தான். அந்த இடத்துல நீங்கள் வந்து டெவல் பிரவிஸ் இறக்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணோம். சரி ஒன் டவுன் ஆச்சு அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தா எருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு வராங்க எங்கிட்டோ. ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 100 போட போறான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி முன்னாடி அனுப்புகிறாங்க. அவருக்கு இன்னைக்கு ஒரு ஃபெயிலியரு. அவர் கேட்சை பிடிக்கல, அதுக்கு வந்து காவியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க பிடிச்சிக்கிட்டு. ஒரு கேட்சை பிடிக்கா விட்டுருந்தாலும் முன்னாடியே அவர் அவுட் ஆயிருந்திருப்பாரு. அந்த மாதிரி வந்து எதுக்கு இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க? விஜய் சங்கர் ஓவர் டன்லாம் ட்ராப் பண்ணிட்டு திரும்பி வந்து சாம் கரனை கொண்டு வராங்க. அவர் பேட்டிங்லேயே இன்னைக்கு ஒன்றும் பண்ணவே இல்லை. ரன்னை வாரி வழங்குறாரு. பார்த்தீங்கன்னா பவர் பிளேலே அவர் ஓவர் போட வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரன்னை வாரி வழங்கிட்டு இருக்காரு.
2 நல்லது பண்ணுறாங்க, 15 கெட்டது பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏகேவையும் கலீலையும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ஓவர் போட்டால் நல்லாயிருக்கும், 100 அங்கேயே கொண்டு வாங்க. சரி அந்த நல்லது பண்ணால் இல்லைங்க நாங்கள் ஓவர் கிளியறதுக்கிட்டே சாம் கரனை கொண்டு வரோம், இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் தீபக் ஹூடாவை கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி ஓலா பார்க்கும்போது யாருமே இது அடிக்கவே இல்லை. அவங்க சைடில் ஹர்ஷத் பட்டேல் வேற லெவலில் போட்டு பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு 4 விக்கெட்டு. அவர் பர்பிள் கேப் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தார். எனக்கு வாங்கி கொடுக்கணும், எங்கள் தெய்வம் சிஎஸ்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபார்ம் ஆகிட்டு போயிட்டாரு. அவர் ஒரு 4 விக்கெட்டு, பேட் கமெண்ட்ஸ்க்கு ஒரு 2 விக்கெட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் உனட்கட்டுக்கு ஒரு 2 விக்கெட்டு, அவரெல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. மெண்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட். இந்த மாதிரி வந்து ஓவராலாக வந்து டீம் பர்ஃபார்மன்ஸாகவே அவங்களோட சூப்பராகவே இருந்துச்சு. பேட்டிங் வந்து கண்டிப்பாக கடப்பாரெல்லாம் எனப்பு இருக்கும். இன்னைக்கு வந்து சீக்கிரமே ஒரு 9:30க்குள்ளே 9:30க்கு ஆரம்பிச்சு 10:15க்குள்ளே முடிச்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சிஎஸ்கே வந்து இல்லைங்க, ஆடினது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா கலீல் வந்து அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்ததாக இருக்கட்டும், அப்புறமேட்டு 19 ரன்கள் வந்து டிராவிஸ் ஹெட் விக்கெட்டாக எடுத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து மேட்ச்குள்ளே இருக்காங்களோ, உயிர் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கமெண்ட்ரேட்டர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு நீட்டாகவே தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு வந்து தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூசியலான ஒரு 150 அடிக்கிறாங்கன்னா 2 பேர் வந்து 30 40 20 முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் இருந்தாவே முடிஞ்சு போயிடும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இஷான் கிஷன் ஃபார்ம்ல இல்லாமல் இருந்தேன், நீ வா ஃபார்ம் ஆகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு ரன்ன பால் ஆடிட்டு இருந்தார். அப்புறமேட்டு டக்குன்னு ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா டக்குன்னு சூப்பராக போனால் அரைசை தான் அடிக்க வேண்டியது. பார்த்தீங்கன்னா சாம் கரன் வந்ததுக்கு விக்கெட் ஆச்சு, கேட்ச் ஆச்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா வந்து அவர் அவுட் பண்ணிவிட்டாரு. அப்புறமேட்டு தீபக் கூட அவர் பங்கு ஒரு 2 கேட்ச் வந்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கு இந்த நல்லதாச்சும் அவர் பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். இங்கேருந்து 100 மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 விக்கெட் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விக்கெட்டுகள் மட்டும்தான் கிடச்சி. 11வது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குரூசியலாக இருந்துச்சு. அந்த தோனி மேட்டர் வந்து நான் கடைசியாக சொல்ல, அதுக்கப்புறம் அந்த ஸ்கோர் கார்டு விஷயங்கள் நம்ம முடிச்சிருவோம். அந்த 10வது ஓவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நூர் அகமது கொடுத்துருக்கணும். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இல்லை சாம் கரனை ஓட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். அந்த ஓவர் கிளிகளையும் கிழிச்சு விட்டாங்க. அது 20 ரன்னுக்கு பக்கம் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அங்கேயே வந்து முடிஞ்சு போச்சு. 15-20 ரன் அங்கேயே கொடுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. சரி அங்கேருந்து ஒரு செட் பேக் பண்ணி வருவாங்க அப்படின்னு பார்த்தா 100 அவர் அதுக்கு மேலே நோபாலா போட்டுக்கிட்டு இருக்காரு, 2 2 நோபாலா போட்டுட்டு இருக்காங்க. சரி நீ தான் பரவாயில்ல, 11வது ஓவர்லேருந்து என் தலைவன் வந்து குட்டி மலிங்கா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு வராங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒய்டுலேயே கிட்டத்தட்ட அவர் 2000-3000 ரன் கொடுப்பாரு போல இருக்கு. கிட்டத்தட்ட 5 ஒய்டு போடுறாரு. அதாவது அவரோட இதை பார்த்தீங்கன்னா மாத்திட்டாராம், அவர் ஸ்டைலை மாத்திட்டாராம். SA20ல வந்து அவர் வந்து வேற லெவலில் பவுல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நீ பண்ணவே வேணாம், பேசாம உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தலைவனை வந்து டிராப் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஃபார்ம் அவுட்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கவருக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் யாராரோ பண்ணுறாங்க எனக்கு கொடுக்காமல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் வந்து மேட்ச் வந்து இவங்கெல்லாம் ஐயோ இந்த 15 பால் வந்து எல்லாரும் அவுட் ஆனால் கூட போகணும்னு சொல்லிட்டு சில பேர்லாம் நம்பிட்டு இருப்பாங்க. எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு அது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இன்னைக்கு நானும் ஃபார்ம்லன்னு சொல்லிட்டு அவருமே அழகாக நின்றுக்கிட்டு இருந்தார். இங்கே மெண்டிஸும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கடைசி வரைக்கும் மேட்சையும் முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ பார்க்கும்போது அவங்க வந்து 8வது இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, கண்டிப்பாக மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் SRHக்காக இருக்கட்டும், KKR இருக்கட்டும், எல்எஸ்ஜிக்காக இருக்கட்டும், எல்எஸ்ஜிக்கு இருக்கே அப்படி எல்எஸ்டிக்காக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இந்த மாதிரி ஒரு 5 டீமுக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு 5 டீம் அலைவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா GT, DC, Mumbai, RCB and பார்த்தீங்கன்னா பஞ்சாப். இந்த 5 டீம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் கேமில் வந்து சூப்பராகவே இருக்காங்க. மற்ற 5 டீமுக்கும் வந்து நம்ம முடிஞ்சு போச்சுன்னே சொல்லிடலாம். ஏதோ வந்தால் வந்து பாசிபிள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த 11வது ஓவரை பற்றி நம்ம பேசிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல இவ்வளோ தவறான முடிவுகள் எல்லாம் போகிறதுக்கு வந்து மெயினான காரணம் வந்து பிளம்பிங்காக இருக்கும், அஸ்ஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது போனாலுமே முரளி விஜய் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. கமெண்ட்ரேட்டர்லாம் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்க தோனி இப்படி பண்ணுறாரு, ஏதாச்சும் ஒரு பிளேயர்ஸை வந்து ட்ராப் பண்ண வேண்டியதானே, ட்ராப் பண்ணிட்டு ஜடேஜாவை யாரையும் ட்ராப் பண்ணிட்டு ஒரு நல்ல யங்ஸ்டர்ஸ் கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அது முரளி விஜய் என்ன சொல்கிறாரு, ஏன்பா நான் அந்த மாதிரி தான் அவர்கிட்ட போய் சஜஷன் சொல்ல போயிட்டு என்னை 2 மேட்ச் அவர் ட்ராப் பண்ணி விட்டு போயிட்டாரு, அதனால சஜஷன் எதுவுமே பார்த்தீங்கன்னா தோனிட்ட சொல்ல முடியாது, அவரோட டிசிஷன் மேக்கிங்கில் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் கால் அவர் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் நீட்டாகவே சொல்லிட்டார். இதில் நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, தீபக் கூட எடுக்கிறதா இருக்கட்டும், பத்திரானா உள்ளே கொண்டு வரதா இருக்கட்டும், சாம் கரன் எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு சில பிளேயர்களை வச்சிருக்கிறது வந்து அவரோட காலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல வராரு அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெளிவாகவே புரியுது. அதனால இதுக்கப்புறமேட்டு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. நானே உங்களுக்கு எக்ஸாம்பிள் எல்லாமே சொல்லிட்டேன். அதனால வந்து முடிஞ்சு போச்சு டீமு. அடுத்த சீசன் வந்து இவங்க வந்து எதிர்நோக்கி காத்திருக்கணும் அப்படின்னு இதே டீமோட தீபக் கூட திருப்பாத்தி திடுக்கிட்டுன்ட்டு போனீங்க அப்படின்னா அடுத்த சீசன் இந்த நிலமையில தான் இருக்கும். அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே வந்து அடுத்து வர எல்லா மேட்சையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு கம்பேக் கொடுத்து மேலே போகிறவன் எல்லாத்தையும் பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து விட்டு ஏதாச்சும் பண்ணி பார்த்தீங்கன்னா யங்ஸ்டராக இருக்கட்டும், ஓப்பனிங்கில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரைக்கும் டெவல் பிரேவிஸ்க்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். ஒன் டவுன் கூட பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் எடுக்கலாம், வன்ஸ் பேடியை உள்ளே கொண்டு வரலாம். பவர் பிளேயில் வந்து ஏகேக்கும் கலீல் அகமதுக்கும் கொடுக்கலாம், நூர் அகமதை பவர் பிளேலேயே ஓவர் போட வைக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் கொடுக்கலாம். பத்திரானாவை நீட்டாக வந்து ஒய்டே நீ போட்டு அங்கிட்டு பழகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரானா ஒரு மேட்ச் கொஞ்சம் மேட்ச் ட்ராப் பண்ணிட்டு நல்லா பழகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாத்தன் எல்ஸை பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராகவே ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாலும் செம்மையாகவே போட்டார். அவரை கூட நீங்கள் மேட்சுக்கு வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்றத என்னோட கருத்தாகவே இருக்குது. இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அடுத்த மேட்ச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன், தீபக் கூட இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி பிளேயரை வந்து நம்ம கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் வரைக்கும் ஓவராலாக பார்க்கும்போது முடிஞ்சு போச்சான். இதுக்கப்புறம் 9 மேட்ச் போட்டு 7 தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு 5 மேட்ச்சில் இவங்க ஜெயிச்சாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா 14 பாயிண்ட் தான். அங்கே 16 பாயிண்ட் வாங்கிட்டே பார்த்தீங்கன்னா 5 டீம் உட்காந்துருப்பாங்க. அது நெட் ரன் ரேட் என்ன சப்போர்ட் பண்ணாலும் அவங்க போகவே முடியாது. அடுத்த மேட்ச் எல்லா மேட்ச்லையும் 250 250 அடிச்சு அடிச்சு ஜெயிச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம சொல்ல. நீங்கள் வேணால் கால்குலேட்டர் எடுத்து வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் தோக்கணும் இவங்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் போன முந்தின மேட்ச் கூட சொல்லியிருந்தேன். SRH கூட அவங்க ஜெயிச்சாங்கன்னா கூட அடுத்தடுத்து மும்பைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருக்குது மேட்ச். மும்பை ஜெயிச்சுக்கிட்டே போக போக அவங்க மேலே இருக்கவங்க எல்லாத்தையும் அவங்க காலி பண்ணுவாங்க, இவங்களும் மேலே இருக்கவங்க எல்லாத்தையும் காலி பண்ணாங்க அப்படின்னா 3-4 மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கவங்க தோக்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாகவே இவங்க உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருந்துச்சு. இல்லைங்க நாங்கள் இழுத்து மூடிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட வந்து இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. தொடர்ந்து தோல்வி மட்டும்தான் அடைஞ்சிட்டு இருக்காங்க. சேப்பாக்கிலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தோல்வி அடைன்னு சொல்லிட்டு ரசிகர்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. நான் இவ்வளோ நேரமாக நான் ஒரு டீசெண்டாக பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் ரசிகர்கள்லாம் ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. காசு கொடுத்து இப்போ ரொம்ப கொஞ்சம் திருந்திட்டாங்க. பல பல ஆயிரம் கொடுத்து வாங்கி எதுக்குப்பா போய்க்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிக்கெட் இதெல்லாம் குறைஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் 4.5 லட்சம் பேர் 5 லட்சம் பேர்லாம் க்யூவில் நிற்பாங்க. இப்போ 50,000 1 லட்சம் லெவலுக்கு குறைஞ்சிருக்கதா கேள்விப்பட்டேன். சிஎஸ்கே அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிஎஸ்கேவாக இருக்கட்டும் ஆர்சிபியாக இருக்கட்டும் ஒரு தவறு பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. மும்பை அதை பண்ணலை. நான் சொம்பெல்லாம் அடிக்கல, மும்பை அதை பண்ணலை. ஏன்னா 2011 பார்த்தீங்கன்னா 2010-11 வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் சச்சின் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டி கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. அவருக்கு அப்புறம் வந்து டக்குன்னு ரோஹித்துக்கு கொடுத்து டக்குன்னு வளர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியே கொண்டு வந்துட்டாங்க. இன்ன வரைக்கும் மும்பை ஒரு பிராண்டாகவே இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா என்னதான் கிரிட்டிசிசம் எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அப்படின்ற ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி கடைசியில் போனாலும் பரவாயில்லன்னு கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் ரோஹித் சர்மா வந்து மிகப்பெரிய ஒரு லெகசி, அவர் இருந்தால் தான் டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியும். அவர் அப்படி இப்படியே கொஞ்சம் இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஃபேஸ் வேல்யூ கொண்டு வராங்க. ஏன்னா இப்போ 38 வயசு அவருக்கு ஆகுது. இன்னும் 4 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறமேட்டு அவர் ஆட மாட்டார். 4 வருஷம் ஆடுறானே வச்சு இப்போ 42 வயசு வரைக்கும். அப்புறமேட்டு மும்பைக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய ஃபேஸ் வேல்யூவாக கொண்டு வராங்க. நீங்கள் 2017 வந்து ஆர்சிபியில் பாருங்க, கேஎல் ராகுல், கெயில் இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் இருப்பாங்க. அதுலேருந்து இப்போ எவனுமே இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு விராட் கோலி மட்டும்தான் இருப்பாங்க. அவரோட ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து ஆர்சிபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளேயருக்கு வந்து இவ்வளோ ஒரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா ரெய்னாக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் ஜடேஜா கூட பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்கெல்லாம் வந்து தோனிக்காக தான் இவ்வளோ பெரிய ஃபேஸ் வேல்யூலாம் பார்த்தா சப்போர்ட் அவ்வளோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் போகும்போது சென்னை அந்த ஆர்சிபியோட எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால இப்போ இருந்தே யங்ஸ்டர்ஸ் அவங்க வந்து வளர்த்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னா டீமுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றதான் வந்து என்னோட கருத்தாகவே இருக்குது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நம்மளை மகிழ்விக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சிஎஸ்கே என்ன ஸ்குவாடோட போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.